வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
வணக்கம். குருப்பெயர்ச்சி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி கன்னி ராசி. புதனை ராசிநாதனாகவும் உத்திரம் 2, 3 பாதங்களையும் ஹஸ்தம் 4 பாதங்களையும் சித்திரை 1, 2 பாதங்களையும் நட்சத்திரங்களாக கொண்ட கன்னிராசி அன்பர்களே, பன்முகத்தன்மையும் காதல் செய்வதில் விருப்பமும் உள்ள கன்னிராசி அன்பர்களே, மங்களகரமான விசுவாவசு ஆண்டு சித்திரை மாதம் 31ஆம் தேதி 14/5/2025 புதன்கிழமை திருக்கணித பஞ்சாங்கப்படி இரவு 10:36 மணிக்கு குரு பகவான் மேச ராசியிலிருந்து இடப்பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்கு வந்து அமரவிருக்கிறார். குரு பகவான் முழு சுபர் என்றாலும் அவர் 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் அமரும்போதுதான் ஸ்தான பலம் பெற்று நற்பலன்களும் 5, 7, 9 ஆகிய இடங்களை பார்க்கும்போது பார்வைப்படும் இடங்கள் புனிதமாகி வலுப்பெற்று பார்வை பலம் அதிகமாகி நற்பலன்கள் மேலோங்கும். இந்த வருடம் துலாம், தனுசு, கும்பம் ஆகிய ராசிகளை பார்க்கிறார். அந்த வகையில் அந்த இடங்கள் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான குடும்ப வாக்குஸ்தானமும், 4ஆம் இடமான தாய் சுகஸ்தானமும், 6ஆம் இடமான ருண ரோக சத்துருஸ்தானமும் ஆகும். இந்த பாவக பலன்கள் வலுப்பெறும். இந்த வருடம் 12 மாதங்கள் குரு பகவான் மீன ராசியில் அமர்ந்திருப்பார். இடையில் கடக ராசிக்கு வந்து மீண்டும் மீன ராசியிலே சஞ்சரிப்பார். இந்த ஆண்டுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். குரு பகவான் சுபராக இருந்தாலும் 6, 8, 12 இடங்களில் அமரும் போது அவர் நற்பலன்களை குறைவாகவே கொடுக்கிறார். இந்த வருடம் 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்கு அமர்வதால் தொழில் வளர்ச்சி உண்டாகும், பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் உண்டாகும், நிதி முன்னேற்றம் ஏற்படும், வேலை செய்பவர்களுக்கு சில மாற்றங்களை சந்திக்கலாம், முதலீடுகள் மூலமாக லாபம் பெற முடியும். ஸ்தான பலம் பலவீனமாக இருந்தாலும் பார்வை பலம் நன்மை உண்டாக்கும். முதலில் 5ஆம் பார்வையாக குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார். உங்களுக்கு தனவரவு சீராக இருக்கும். குடும்பத்தில் சிறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் மிருதுவான சொல்வன்மையால் காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். உங்கள் சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். எப்பொழுதுமே உண்மையையும் நேர்மையையும் கடைபிடிப்பவர்கள் நீங்கள். எப்பொழுதும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுபவர்கள்.
நீங்கள் வலது கண், மூக்கு சம்பந்தமான நோய்கள் ஏற்கனவே இருந்தால் விலகும். கல்வியிலும் சரி மற்ற வித்தைகளை கற்று பாண்டித்தியம் பெறுவீர்கள். நண்பர்கள், குடும்ப உறவு என்றுமில்லாத அளவுக்கு நன்றாக இருக்கும். திட்டமிட்ட திடபுத்தி, திட சிந்தனை, தைரியம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபத்தை சம்பாதிப்பீர்கள். செல்வம் சேர்க்கும் முயற்சியில் அந்த அளவுக்கு வெற்றி பெற முடியாது. திட சிந்தை, பணிவு என்றுமே உங்களுக்கு உதவியாயிருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை அணிந்து மகிழ்வீர்கள். இறை நம்பிக்கை அதிகரிக்கும். அதே நேரத்தில் தேவையற்ற ஐதீகங்களில் நம்பிக்கை குறையும். தேவை கருதி கருத்தனம் உண்டாகும். தேவையறிந்து பொய்களை கூறுவீர்கள். நான்காம் இடமான தாய் சுகஸ்தானத்தை ஏழாம் பார்வையாக பார்ப்பதால் தாய் மற்றும் தாய் வழி உறவினர்கள் மூலமாக நல்ல செய்திகளை கேட்பீர்கள். பிறருக்கு உதவும் மனம் அதிகரிக்கும். கல்வியில் முன்னேற்றம் காண்பீர்கள். வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். வீடு, நிலம், தோட்டம் வாங்கும் யோகமும் உண்டாகும். தேக சுகம், குடும்ப சுகம் உண்டாகும். தந்தை வழி சொத்து கிடைக்கப் பெறுவீர்கள். நன்னடத்தை மூலமாக நற்பெயர் எடுப்பீர்கள். வேத சாஸ்திரங்களை கற்றுத் தேர்வீர்கள். உறவினர்கள், நண்பர்களுடன் உறவுகள் வலுப்படுத்திக் கொள்வீர்கள். கலை, இலக்கியம் கற்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக வாழ்க்கை மீதே ஆர்வம் காட்டுவீர்கள். சில நேரங்களில் பொய் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாக நேரிடலாம். ஒன்பதாம் பார்வையாக ருண ரோக சத்துருஸ்தானத்தை பார்ப்பதால் நோய்கள் தொல்லை தராது. கடன்களை அடைத்து மகிழ்வீர்கள். எதிரிகளின் கொட்டம் அடங்கும். தடை தாமதங்கள் விலகி காரிய சித்தி உண்டாகும். தாய் மாமனுக்கு நற்பலன்கள் ஏற்படும். தவறான பாதையில் சென்று கொண்டிருப்பவர்கள் தங்கள் தவறை உணர்ந்து மாற்றிக்கொள்வார்கள். அவதூறுகளை கண்டு அஞ்ச மாட்டீர்கள். மனக்கவலைகள் மறையும். உறவினருடன் கருத்து வேறுபாடு தொடரும். சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். சிக்கனமாக செயல்பட்டு பொருளாதார முன்னேற்றத்திற்கு வழிவகுப்பீர்கள். சேவை செய்யும் மனம் உண்டாகும். காரியங்களை சாதிக்க உழைப்பீர்கள். குரு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் தொழில், வியாபாரம், விவசாயம், வேலை ஆகியவற்றில் முன்னேற்றம் ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்க வேண்டியிருக்கும். எல்லாவற்றிற்கும் பிறர் தயவை நோக்கி இருக்க வேண்டியிருக்கும். பதவி உத்தியோகத்தில் ஒரு விதமான மந்த நிலை தோன்றும். மனச்சோர்வு, உடல் சோர்வு உண்டாகும். இருக்கும் இடத்தை விட்டு வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ செல்லும் எண்ணம் உண்டாகும். தன் சந்ததியினருடைய எதிர்காலம் குறித்து கவலை மேலோங்கும். ஒரு சில விஷயங்களை தவிர்த்து தவிர்த்து பார்த்தால் உங்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி நன்மைகளையே அதிகம் கொடுக்கும். குரு பகவான் தோத்திரத்தை தினமும் சொல்லி வாருங்கள், நன்மைகள் மேலோங்கும். வானவர்க்கு அரசனான வளம் தரும் குருவே உன்னை தேனான சொல்லெடுத்து செவிகுளிர போற்றுகிறேன். காணாத இன்பம் யாவும் காண வழிவகுப்பாய். மீண்டும் மீனமும் தனுசும் உந்தன் மேலான சொந்த வீடாம். பொன்னிற முல்லையோடு புஷ்பராகத்தையும் ஏற்றாய். வண்ணத்தில் மஞ்சள் கொண்டாய், மரத்திலே அரசை ஏற்றாய். எண்ணத்தில் நிற்கும் தேவா எளிதில் எனக்கு வெற்றி தாராய். மண்ணில் 16 ஆண்டை மறவாமல் நீயும் ஏற்றாய். சுண்டல் நெய்வேத்தியத்தால் தொல்லைகள் தீர்ப்பவன் நீ. கொண்டதோர் யானை உந்தன் கொண்டாடும் வாகனம்தானே. தந்திடும் பதவி வாய்ப்பும் தடையில்லா காரிய சிறப்பும் வந்திடும் பிள்ளை பேரும் வளங்கள் உன் பொறுப்பேயாகும். பொருளோடு கல்வியும் தந்து போற்றிடும் வாழ்வை தந்து வருங்காலம் அனைத்தும் செல்வம் வரும் காலமாக வைத்து பெருமைகள் வழங்க வேண்டும், பேரருள் கூட்ட வேண்டும். அருள்மிகு குருவே உன்னை அடிபணிந்து வணங்குகிறேனே. வருடம் ஒரு ராசி வீதம் வட்டமாய் சுழன்று வந்தே தருகின்ற பலனை நாங்கள் தங்கமாய் ஏற்றுக்கொண்டோம். வருகின்ற நாட்களெல்லாம் வசந்தமாய் மாறுவதற்கே அருள் தரும் உனது பார்வை அனுதினம் எனக்கு வேண்டும். குருவை நீ பார்த்தால் போதும், கோடியாய் நன்மைகள் சேரும். திருவருள் கிடைத்தால் வாழ்வில் திருமணம் வந்து சேரும். பொருள் வகை பெருகும் நாளும் பொன்னான வாழ்வும் சேரும். அருள் தர வேண்டி உன்னை அன்போடு துதிக்கின்றேனே. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருவே நமக. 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 குரு பிரம்மா குரு விஷ்ணு குருவே நமக.